90s மற்றும் 2K கிட்ஸுக்கான ஒரு வீடியோ பதிவு தான் இந்த பதிவு. என்ன வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு நீங்களாம் கேட்கலாம். ஆமாம், இது ஒரு வித்தியாசமான பதிவு தான். அதாவது வந்து Valentine's Day, February 14, proposal day, இந்த மாதிரி நிறையா இதுக்கு நிறைய பேர் வந்து சொல்லலாம், எப்படி சொன்னால் சக்ஸஸ் ஆகும், இந்த மாதிரி நிறைய பேர் குழப்பத்துலேயும் சிந்தனையிலையும் நிறைய பேர் இருப்பீங்க. அப்போ எந்தெந்த ராசிக்காரங்க எந்த மாதிரி ப்ரப்போஸ் பண்ணால் அது வந்து அக்செப்ட் ஆகும், எந்த மாதிரி அவங்களுடைய அன்பை வெளிப்படுத்தினா அது வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க, இப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் ஜோதிட ரீதியாக எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு எப்படி பண்ணுனா அது வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்குது. அது சம்மந்தமாக தான் நம்ம இன்றைக்கி வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக நீங்கள் வந்து பார்க்கில், சில்ட்ரன்ஸ் பார்க்கு, இந்த மாதிரி பார்க் சம்மந்தமான இடங்கள்ல நின்று உங்களுடைய அன்பை உங்களுடைய காதலை வெளிப்படுத்தினீங்கன்னா அது வந்து சக்ஸஸ் ஆகும். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பெண்ணு கொடுத்து கூட நீங்கள் உங்கள் லவ்வை ப்ரப்போஸ் பண்ணலாம். ஹீரோ பெண்ணை கொடுத்து கூட நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணலாம். அதே மாதிரி முருகன் கோயிலில் நின்று கூட உங்களுடைய அன்பை நீங்கள் சொன்னீங்கன்னா அது வந்து சக்ஸஸ் ஆகும். அப்போ அதுக்கு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சிங்கிள் ரோஸ் கொண்டு போய் கொடுத்து அவங்களுடைய அன்பை வெளிப்படுத்துவாங்க. சிங்கிள் ரோஸ் கொடுத்தா அங்கே ஃபெயில் தான் ஆகுமோ தவிர அங்கே வந்து அக்செப்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அங்கே வராது. இப்போ யாரெல்லாம் சிங்கிள் ரோஸ் கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அங்கே ஃபெயிலியர் தான் ஆகும். நீங்கள் எப்பவுமே டபுள் ரோஸ் தான் கொடுக்கணும். அந்த ரோஸ் கொடுக்கும்போது அதில் வந்து மெயினாக இலை இருக்கணும். இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயங்கள். இதெல்லாமே ஜோதிட ரீதியாகவும் இது வந்து சம்மந்தப்படக்கூடிய விஷயங்களாக இருக்குது. அப்போது மேசராசிக்காரங்க, நம்ம சார் நான் வந்து மேசராசி எந்த மாதிரி பண்ணால் நான் எனக்கு வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க, எனக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் 12 ராசிக்குமே நம்ம வந்து பொதுவாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்போ பொதுவாக மேசராசியில் பிறந்த நண்பர்கள் நீங்கள் உங்களுடைய அன்பை வெளிப்படுத்தும் போது நீங்கள் வந்து ஹில் ஸ்டேஷன் சம்மந்தமான ஏரியாக்களுக்கு போயிட்டு அங்கே நின்று நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லலாம், அல்லது அங்கே அவங்கள கூப்பிட்டு போய் நீங்கள் சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் கேப்பு ஹெல்மெட் பயன்படுத்துகிறப்ப நீங்கள் அந்த விஷயத்தை நீங்கள் அவங்ககிட்ட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரீன் அல்லது ரெட்டு இந்த ரெண்டு சம்மந்தமான நீங்கள் கலர்கள் பயன்படுத்தலாம், அல்லது ரெண்டு சம்மந்தமான ரோஸ் நீங்கள் அவங்களுக்கு கொடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய அன்பை வெளிப்படுத்தலாம். அதே மாதிரி ரிஷபராசிக்காரங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து உங்களுடைய அன்பை வெளிப்படுத்தலாம். அதே மாதிரி ஏதாவது பேக்கரி சம்மந்தமான ஏரியாவுக்கு கூப்பிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து காஸ்டியூம் சம்மந்தமான காஸ்மெட்டிக்ஸ் பொருள், பர்ஃப்யூமு, ட்ரெஸ்ஸிங்கு இந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுத்து உங்களுடைய அன்பை நீங்கள் வந்து சக்ஸஸ் பண்ணலாம். அதே மாதிரி மிதுன ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து யாழ், வீணை இது சம்மந்தமான கிஃப்ட்டு நீங்கள் வந்து அவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் செயின், பேங்கிள், மொபைல் ஃபோன் வாங்கி கொடுக்கலாம். மொபைல் ஃபோனில் ரியல்மி வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி சாம்சங் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரியான ஃபோனும் நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக அமையும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடகராசியில் பிறந்தவங்க ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் வந்து லிக்விடு சம்மந்தமான விஷயங்கள், அதாவது ஜூஸ் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒயிட் கலர் சம்மந்தமான விஷயங்களை பயன்படுத்தி அவங்க சொல்லும்போது ஈஸியாக அவங்க வந்து அக்செப்ட் ஆகிக்குவாங்க. சிம்மராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளாஸ் சம்மந்தமான கிஃப்ட்ஸ் வாங்கி கொடுக்கலாம். அதாவது கண்ணாடி சம்மந்தமான பொருள்கள் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி கூலிங் கிளாஸ் வாங்கி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூலிங் கிளாஸு, கண்ணாடி இது சம்மந்தமான விஷயங்கள் நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம்.
அதே மாதிரி கன்னிராசி வந்து நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கல்யாண மண்டபத்துக்கு முன்னாடி நின்று உங்களுடைய ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய அன்பை அங்கே வெளிப்படுத்தலாம். ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்து நீங்கள் அவங்களுக்கு கிஃப்டாக கொடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய அன்பை வெளிப்படுத்தலாம். புக்கு வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு அங்கே ஆட்டோமேட்டிக்காக அங்கே ஒரு நல்ல வைப்ரேஷன் வேலை செஞ்சு சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி துளாராசிக்காரங்க ஸ்வீட் வாங்கி கொடுத்து உங்கள் அன்பை வெளிப்படுத்தணும்னா அது சக்ஸஸ் ஆகும். விருச்சிக ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா செயின், பிரேஸ்லெட்டு, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்டின் சம்மந்தமான விஷயங்கள், அது வந்து டபுள் ஹார்ட்டினாக இருந்தால் தான் அது வந்து சக்ஸஸை கொடுக்கும். சிங்கிள் ஹார்ட்டின் வாங்கி கொடுத்தீங்கன்னா அது வந்து சக்ஸஸ் ஆகும். அப்போ டபுள் ஹார்ட்டின் சம்மந்தமான விஷயங்கள், ஸ்டிக்கர் சம்மந்தமான கிஃப்ட்டு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஸ்டிக்கர் நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது அது ஸ்டிக்கர் என்ன பண்ணும், ஒட்டினோம்னா அதை எடுக்க முடியாது. அப்போ உங்களுடைய நினப்புகள், உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே அவங்க மனசில் பதிவாயிடும். அப்போ ஸ்டிக்கர் சம்மந்தமான கிஃப்ட்டு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்க வந்து நீங்கள் வந்து ஒரு ஜிம் முன்னாடி நின்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் காலேஜ் முன்னாடி நின்று சொல்லலாம். காலேஜ் படிக்கிறவங்களா இருந்தால் காலேஜுக்குள்ளே வச்சு நீங்கள் சொல்லலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லோ கலர் சம்மந்தமான விஷயங்களை நீங்கள் பயன்படுத்திட்டு போய் சொன்னீங்கன்னா இன்னுமே அது வந்து சக்ஸஸ் ஆகும். மகர ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அன்பு மட்டுமே உண்மையானது. நீங்கள் உங்கள் அன்பை மட்டுமே அங்கே வெளிப்படுத்துனீங்கன்னா அவங்க ஈஸியாக உங்களுக்கு அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி கும்பராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா பார்க் சம்மந்தமான விஷயம் இடங்களுக்கு கூப்பிட்டு போகலாம். அதே மாதிரி எல்லோ கலர், க்ரீன் கலர் இது சம்மந்தமான விஷயங்கள் பயன்படுத்தலாம். க்ரீன் மற்றும் ரெட்டு ரோஸ் இவங்க வந்து கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணலாம். வாட்ச் சம்மந்தமான கிஃப்ட்டு இவங்க வந்து வாங்கி கொடுத்தாங்கன்னா ஈஸியாக வந்து அவங்க அக்செப்ட் ஆகிக்குவாங்க. அதே மாதிரி மீனராசிக்காரவங்க பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அதாவது மீன் சம்மந்தமான விஷயங்கள் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். போட்டு சம்மந்தமான விஷயங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதாவது தண்ணி ஓடுற மாதிரியான ஸ்டில்ஸு நீங்கள் வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி கொலுசு வாங்கி கொடுக்கலாம். செப்பல், ஷூஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது அவங்க ஈஸியாக உங்களுக்கு வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. அப்போ இதே மாதிரி 12 ராசிக்கும் ஒரு சில இந்த மாதிரி பொருள்கள், ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அப்போ இது நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ரிசல்ட் அங்கே கட்டாயமாக கிடைக்கும். பட் ஆனால் இது எந்த டைமில் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் தான் நம்ம வந்து எடுக்க முடியும். அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்த்து இந்த டைம் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற விஷயம் உங்களுடைய ஜாதகத்தில் தான் அது இருக்குது. தனிப்பட்ட ஜாதகத்தில் தான் அது இருக்குது. நம்ம சொன்ன வந்து பேசிக்கான விஷயங்கள் எல்லா ராசிக்காரங்களுக்கும் இந்தந்த பொருள்கள் பயன்படுத்தி சொல்லும்போது அது வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது அது உண்மை. பட் ஆனால் எந்த டைமில் சொன்னால் அது வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது எல்லாத்தினுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா அது நம்ம இன்னுமே துல்லியம் எடுக்கலாம். இது சம்மந்தமான விஷயங்கள் எந்த டைமில் சொன்னால் அது சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் என்னோடய நம்பர் இருக்குது. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்கள் ஹாரோஸ்கோப் அனுப்புனீங்கன்னா நான் எப்போ என்ன டேட்டு அப்படிங்கிறத, நான் எந்த டைம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லுவேன். நீங்கள் அந்த டைமில் நீங்கள் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா அது நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும். அடுத்து வேற ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இது சம்மந்தமான ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், என்னுடைய நம்பருக்கு மெசேஜ் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.